கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். சென்னை சார்ந்த ஜெஃபின் சேவியர் என்ற அன்பு சகோதரருக்காக, உங்கள் மனைவி பிள்ளைக்காக ஜெபிக்க போகிறோம். அவங்க கேட்டுக்கொண்ட ஒரு மிக முக்கியமான ஜெப விண்ணப்பம், மகள் மூன்றரை வயது ஆன மகள் நடக்கவில்லை, பேசவில்லை. பிரியமானவர்களே, ஒரு வேதனைக்குரிய ஒரு காரியம். பிள்ளை பிறந்ததில் சந்தோஷம், ஆனால் நடக்கலைன்னு சொல்லும் பொழுது, அந்த பிள்ளை பேசலைன்னு சொல்லும் பொழுது அந்த தாய் தகப்பனுடைய இருதயம் உடையும். ஆண்டவர் அற்புதத்தை செய்து பிள்ளையை கர்த்தர் நடக்க பேச கர்த்தர் அற்புதத்தை செய்யும்படி என்னோடு இணைந்து ஜெபிப்பீர்களா? ஜெபிக்கலாம். தகப்பனே, ஜெஃபின் சேவியர் அன்பு சகோதரருக்காக, உங்களுடைய குடும்பத்திற்காக, விசேஷமாக அன்பு மகளுக்காக மிகுந்த மிகுந்த கர்ஷனையோடு கூட ஜெபிக்கிறேன். நடக்க பேச என் தேவன் அருள் புரிந்தருளும்படியாக ஜெபிக்கிறேன். உடைய வல்லமை அனுப்புவீராக, வார்த்தையை அனுப்புவீராக, கிருபையை அனுப்புவீராக. பலனடைய செய்யும், கால்கள் பலனடைய செய்யும், நாக்கு பலனடைய செய்யும். நடக்கணும், பேசணும். நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தெய்வ பிள்ளைகளை, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது ஆண்டவர் சொன்ன வார்த்தை, நீ ஒருபோதும் மறக்கப்படுவது இல்லை. இன்னைக்கு உலகம் நம்மளை மறந்துட்டல. உங்களை பார்த்து ஒரு கேள்வி ஒன்று கேட்குறேன், சரியாக பதில் சொல்லுங்க பார்க்கலாம். நீங்கள் ஒரு நபருக்கு ஆயிரம் பத்தாயிரம் நன்மை செய்திருக்கீங்க, ஆனால் அதே சுச்சுவேஷனில் ஒரு தீமை செய்திருக்கீங்க. இப்போ பத்தாயிரம் நன்மைகளை நினைப்பாங்களா, இல்லை அதை மறந்துடுவாங்களா? ஒரே ஒரு தீமையை நினைப்பாங்களா, இல்லைன்னா பத்தாயிரம் நன்மை செய்திருக்காங்க, ஒரே ஒரு தீமை தெரியாமல் செய்துட்டாங்க அப்படின்னு மற மன்னிச்சிடுவாங்களா? கரெக்ட். பத்தாயிரம் நன்மையை மறந்துடுவாங்க. நீங்கள் தெரியாமல் செய்தீங்களே ஒரே ஒரு தீமை, ஒரே ஒரு தப்பு, அதை மறக்கவே மாட்டாங்க. சொல்லி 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 காட்டிட்டு இருப்பீங்க. நீங்கள் செய்த நன்மையில் ஏதாவது ஒரு நன்மையை அவங்க சொல்லி காட்டுவாங்களான்னா, இல்லை, அதுதான் மனிதர்கள், அதுதான் உலகம். ஆனால் தெய்வம் அப்படி அல்ல. நாம் செய்திருக்கிற லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பாவங்களை எல்லாம் மன்னித்து நம்ம மேலே கிருபை வச்சு ஆண்டவர் சொல்வார், நான் உன்னை மறக்க மாட்டேன், நீ என்னுடைய மகன், நீ என்னுடைய மகள், நான் அதை ஒரு நாளும் மறந்து போக மாட்டேன். வேதத்தில் ஒரு வசனம் இருக்குது, ஏசாயா நாற்பத்தி நாலு இருபத்தி ஒன்று வாசித்து பாருங்க. இஸ்ரவேலே இவைகளை நினை, யாக்கோபே நீ என் தாசன், நீ என்னால் மறக்கப்படுவது இல்லை. ஆண்டவர் நம்மளை ஒரு நாளும் மறக்க மாட்டார். ஆனால் நம்ம என்ன சொல்லுவோம் தெரியுமா? ஆண்டவர் என்னை மறந்துட்டாருன்னு சொல்லுவோம். உண்மை, ஜெபிக்க நீங்கள் மறந்துருப்பீங்க, வேதத்தை வாசிக்க நீங்கள் மறந்துருப்பீங்க, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேட நீங்கள் மறந்துருப்பீங்க. ஆனால் நம்ம ஆண்டவரை பார்த்து ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினாலில் பதினஞ்சில் பதினாலில் நம்முடைய கேள்வி, பதினஞ்சில் கர்த்தருடைய பதில், என் தேவனே ஏன் என்னை மறந்தேன்? சியோனோ இப்படி சொல்கிறார், கர்த்தனை மறந்தார், கர்த்தனை கைவிட்டார் என்று. ஆனால் கர்த்தர் அதுக்கு பதில் என்ன சொல்றார் தெரியுமா? ஸ்திரீயானவள் தன் கற்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை ஒருபோதும் மறப்பது இல்லை, நான் உன்னை ஒருபோதும் மறப்பது இல்லை. நல்லா கவனிங்களேன், ஒரு பெரிய கூட்டம் நடக்குது, ஒரு விழா நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல குட்டி பிள்ளையை கூட்டிகிட்டு வருவாங்க, மிஸ் பண்ணியிருப்பாங்க, அவ்வளோதான் அந்த பிள்ளை மேலே கவனம். பச்சை கலர் சுடிதார் போட்டிருக்கிற பிள்ளை தனியாக இருக்குது, அழுதுகிட்டு இருக்குது அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் எந்த சூழ்நிலையிலையும் ஆண்டவர் உங்களை மறக்க மாட்டார். ஒரு காரியம் தெரியுமா? ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த வார்த்தையையும் வாக்கு தத்தத்தையும் ஒரு நாளும் மறப்பது இல்லை. ஒரு நாள் ஒரு சகோதரர் பேசிகிட்டு இருக்கும் பொழுது அவர் சொன்னார், பிரதர், ஆண்டவர் கொடுத்த வாக்கு தத்தத்தை நான் மறந்துட்டேன் நான் மறந்துட்டேன் ஆனால் அவர் நினைப்பூட்டி அதை நிறைவேற்றினார். அதை நிறைவேற்றும் பொழுதுதான் எனக்கு தெரிந்தது அவர் சொன்ன வாக்கு தத்தம். ஒரு நாள் நானும் என்னுடைய நண்பனும், என்னுடைய நண்பனுடைய பேர் ராஜு, நானும் ராஜுவும் ஒரு ப்ரேயருக்காக போகும் பொழுது அந்த தெய்வ மனுஷன் என் மேல் கைகளை வைத்து ஆண்டவர் சொல்லுகிற கர்த்தருடைய வார்த்தை, நாள் வரும் உன்னை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொன்னார். நான் மறந்துட்டேன் நான் மறந்துட்டேன்.
ஆனால் கர்த்தர் என்னை ஒரு உயர்ந்த அடைக்கலத்தில் அரசாங்க பணியில் நியமித்த பொழுது ஒரு நாள் ஆண்டவர் என்னை உணர்த்தினார், நான் சொன்னதை செய்தேன், நான் உனக்கு பண்ணின ப்ராமிஸ் வாக்குத்தத்தத்தை நான் மறக்கவில்லை. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, மனுஷங்க ஒரு ப்ராமிஸ் பண்ணாங்க, மறந்துடுவாங்க. தாவீது வேதனையோடு ஒரு காரியம் சொல்கிறான். வாஸ்து பாருங்க, சங்கீதம் முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு வாஸ்து பாருங்க. செத்தவனை போல எல்லாராலும் முழுவதும் மறக்கப்பட்டேன், உடைந்த பாத்திரத்தை போல ஆனேன். செத்தவரை போல எல்லாரும் முழுவதும் மறக்கப்பட்டேன். யோபு பத்தொன்பது பதினாலுல யோபு சொல்கிறான், என் சிநேகிதர்கள் பந்து ஜனங்கள் என்னை மறந்தார்கள். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, யார் உங்களை மறந்தாலும் தேவனாகிய கர்த்தர் ஒரு நாளும் ஒருபோதும் மறக்க மாட்டார். அதை மட்டும் மனசில் நினச்சிக்கோங்க. அவர் உங்களை நினைத்தருளி உங்களை உயர்த்துவார். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, நீ ஒரு நாளும் உம்முடைய பிள்ளைகளை மறப்பது இல்லை, வாக்குத்தத்தங்களை மறப்பதில்லை. நீர் மறவாமல் நினைத்தருளி ஆசீர்வதிக்கிறதுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். ஒருபோதும் மறக்கப்படுவது இல்லை. நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.